ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வாங்கிக்கிறேங்க.
இது சும்மா இந்த இதே சென்னை வச்சு. ஹலோ,
அதுக்கு ஒரு ஆளை வர சொல்லி போட்டு விட்ரு.
போட்டு விடுவேன்.
கொண்டாந்து தானே?
வண்டியில் எப்போதும் எமர்ஜென்சிக்கு வச்சிருக்கேன், போட்டு விடுங்க.
அந்த பக்கம் தான் கொஞ்சம் நல்லா வந்து.
இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்களா?
எங்கண்ணே? அரிசி வாடிக்கல. வேறு என்னென்ன இருக்குது? அந்த பயோட்டு என்னென்ன இருக்குது?
அதுவும் ப்ரௌன் கலர் தானே? இந்த கலரா?
எஃப்ஐஆர்ல சொல்லிட்டீங்களா? போலீஸ்கிட்ட சொல்லிட்டீங்களா?
சாயங்காலம் பொங்குட்டி சேனை எல்லாம் எல்லாமே. இது பால் குட்டி போட்டாடு ஒன்று தான்.
இல்லை, இந்த அது இந்த வரேன், இந்த வரேன், இந்த வரேன். 5 நிமிஷம்.
இல்லையா மச்சான், வண்டி எடுத்து வந்து.
எங்கே நிற்கிறேன்? இல்லை.
இல்லையே, போலீஸ் வரல மச்சான். நாங்கள் ரெண்டு வந்து இங்கே குளமங்கலத்துக்கு வந்தோம். வந்துட்டாப்லையா வீட்டுக்கு?
எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டீங்களா?
எடுத்தாச்சுமா. ஆ, எல்லாம் சேவ் பண்ணிக்கிறேன். இருக்கீங்க.
முட்டை கிடக்கு.
அடா வேண்டாம் முட்டை.
கோழி எடுங்க.
இங்கே அது தோட்டாவுக்கு விழுகாது.
வராது.
ஆணியை கிடக்கு, பார்த்து நடங்க எல்லாரும். ஆமாம்.
இப்படி போடுங்க.
இப்படி கொண்டாந்து போடுங்க. இருங்க இருங்க,
மொத்தமாக போட்டுருவோம்.
இங்கே போடுங்க, இப்படி போடுங்க.
அண்ணே, இது கொஞ்சம் வாங்கண்ணே, கொஞ்சம் வாங்கண்ணே, வாங்களேன்.
இதில் எடுத்தாங்க.
Okay madam. வணக்கம் மேடம்.
எரிஞ்சிருச்சு.
எரிஞ்சு போச்சு. அதை எடு, அதை எடு.
அந்த சட்டி எதுக்கு? இல்லை இல்லை,
கையை விடாதீங்க. இந்த பாட்டில் ஓடலாம் கிடக்கு பா இது.
இங்கே பாரியா.
இந்த பாரு, இந்த இது பிஞ்சிருக்கு அங்கன பிய்யின்னு.
அதுதான் அந்த கூட்டில் தான் வச்சிருந்துச்சு.
இந்த கூடு தான் சுத்தமாக கருகி போச்சுப்பா.
இந்த கூட்டில் தான் வச்சிருந்துச்சு. இந்த பாருங்க கூடு.
ஆ, அந்த பாரு. ஆ, அதான்.
அது இந்த இது
அந்த பாருங்க ஆதார். ஆ ஆ ஆ.
விடுங்க.
அதில் தான் இருந்தது.
இதில் தான் இருந்திருக்கலாம்.
எல்லாமே.
அதெல்லாம் இல்லை தப்பா.
அது இங்கிட்டு ஓடிடுச்சு. அது அந்த விஜயமார கடை பக்கம் ஓடிட்டான்.
இந்த பாரு, போட்டாலாம் இருக்கு பாருப்பா. அதுல ஐயா இருக்கு, என்னென்ன இருந்து போயிருக்கு.
இதுல தான் எல்லாம் புகஞ்சு போச்சுப்பா.
ஆ, அந்த பாரு, என்னமோ அட்டை மாதிரிலாம் இருக்கு பாரு.
வச்சிருக்கோம் பாருயா.
இவ்வளவு நோண்ட வேண்டாம்.
இதெல்லாம் அரிசி எங்கிட்ட
அரிசி ரப்பர் வாளிங்கிற இல்லை, கைப்பிடி தான் இருக்கு. அதுலலாம் ஒன்றும் சொல்லி இல்லை.
சரி.
இவ்வளவு உரி இருக்கையில அது மட்டும் எப்படி கிடக்கு? சரி, கிண்டி பாருங்க.
இதுதான் ரப்பர் வாளி, ஒன்றும் இல்லை, கைப்பிடி தான் இருக்கு.
பரவாயில்ல, ஒன்றும் இல்லை.
அதுதான் ரப்பர் வாளி தான் சித்தப்பா, அதுல ஒன்றும்
இங்கதான் இருக்குன்னு சொன்னாங்க.
ரப்பர் வாளிகள் இருக்குன்னாங்க, காத்தா
வாளியை சும்மா தான் கிடக்கு. வந்து நாங்க பார்த்தோம், காணோம்.
தெரிஞ்சு வச்சா என்ன கதை?
ஏத்துக்குவா.
அந்த கல்லுக்காலோட அணைச்சிருச்சு.
இது மட்டும்.
ஆ, இது மட்டும்.
இது இந்த அளவுக்கு மேலே எப்படி வந்தது? ஒரு ஆள் யார் இருக்கு டூ வீலர்? ஏய், இங்க எப்படியா ஒரு ஆள்?